ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கன்று வாங்க வேண்டிய 5 மங்கள பொருட்களை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். ஆடி 18 வந்து செய்ய வேண்டியது வந்து இந்த ஆடி 18 எந்த ஒரு புது விஷயத்தையுமே நீங்கள் தொடங்கினாலும் அது செழிப்பாக வளர்ந்து நிற்கும். உதாரணத்துக்கு வந்து புது தொழில் ஆரம்பிப்பது, புதிதாக வந்து கடை வைப்பது, புதிதாக வந்து வங்கி கணக்கு தொடர்வது, புதிதாக வந்து சீட்டு போடுவது, இப்படி உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து எல்லாம் நிறைய லாபத்தை கொடுக்குமோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் எல்லாம் வந்து நிறைய பெருகி கொண்டே செல்ல வேண்டுமோ அந்த விஷயங்களை வந்து நாளில் வந்து தொடங்குவது, அந்த நாளில் தொடங்குவது வந்து மிகவும் சிறப்பு. இந்த நாளில் வந்து கல் உப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, மல்லிகைப்பூ இது போல் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வந்து வாங்குவது வீட்டில் பல மடங்கு செல்வத்தை வந்து பெருகி கொடுக்கும் அப்படின்றதும் வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. இது தவிர வந்து வசதி இருப்பவர்கள் வந்து தங்கம், வெள்ளி, புது ஆடை போன்ற பொருட்களையும் வந்து வாங்கலாம். ஆனால் வந்து இவை அனைத்தும் வந்து கட்டாயம் கிடையாது. விலை உயர்ந்த பொருட்களை வந்து பணத்தை வந்து கடன் வாங்கி எல்லாம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை. தங்க, வெள்ளி, வைரம் வாங்கினா வந்து நம்மளோட ஆடிப்பெருக்கு நமக்கு நன்மையாக தரும் அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை. ஆனால் வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து ஆடி கழித்து வந்து திருமணம் வைக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் தங்கம் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறவங்க வந்து இந்த வெள்ளி வாங்கணும் என்று சொல்லி அவசியம் இருப்பவர்கள் வந்து இந்த நாளில் வந்து அந்த தங்கத்தை வெள்ளியை வந்து வாங்குறது வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுகிறது. திருமணத்திற்கு வந்து பட்டு புடவை, பட்டு வேட்டி, திருமண சீர்வரிசை பொருட்கள் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க வந்து இந்த ஆடி 18 அன்று வந்து தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி வாங்குறதால வந்து. இது தவிர வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப வந்து 20 ரூபாய் கொடுத்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கினாலே வீட்டில் செல்வம் வளரும் என்பதும் வந்து இந்த இடத்தை இந்த பதிவில் வந்து நான் சொல்லிக்கிறேன். அதே போல் ஆடிப்பெருக்கு அன்று வந்து 3 சுமங்கலி பெண்களாவது வந்து வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ அப்படி வச்சு இது தானம் கொடுப்பது வந்து ரொம்ப நல்லதாம். அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடை வந்து நீங்குமாம். தீர்க்க சுமங்கலி வரத்தையும் வந்து கொடுக்கும் இந்த நல்ல நாளாகவும் இருந்தாலும் அந்த நல்ல நாளில் வந்து தானம் கொடுப்பதன் மூலமாக முழு பலனையும் வந்து நீங்கள் அடைய முடியும் அப்படின்றதும் வந்து சொல்லிக்கிறேன். இயலாதவர்களுக்கு, முதியவர்களுக்கு வந்து பசியோடு இருப்பவர்களுக்கு வந்து யாராவது ஒருவருக்கு வந்து உங்கள் கையால் வந்து நாளைய தினம் வந்து ஒரு அன்னதானம் செய்யுங்க. நாளைய தினம் நீங்கள் வந்து செய்யக்கூடிய தானம் வந்து பல மடங்காக வந்து பெருகும் அப்படின்றதும் உண்மை. உங்களால் முடிஞ்ச உணவை வந்து உணவு பண்டங்களை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். அப்படி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், உங்களுக்கும் வந்து நன்மை பயக்கும் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு இன்றைய தினம் வந்து ஆடிப்பெருக்கில் வந்து நாம் செய்யக்கூடிய வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன, என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நாங்கள் அன்றைக்கு பேசியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.